கண்ணெதிரே தோன்றினாள்.
இப்போ நாங்கள் சில மேப்ஸை காட்டுவோம், சில நாடுகளின் மேப்.
Okay sir.
அந்த மேப்போட அவுட்லைனை பார்த்து என்ன கண்ட்ரின்னு சக்குன்னு அடிக்கிற.
Okay sir.
நீ ஃபர்ஸ்ட் சொல்றியா, அண்ணாச்சி ஃபர்ஸ்ட் சொல்கிறாங்களா? அந்த காம்படிஷன்.
எப்படி?
Okay sir.
ஆ
ரெடியா? First outline map of the world of India.
World of India? Sir.
World of India என்ன கன்ஃபியூஸ் பண்ணுவோம் நாங்கள். ஃபர்ஸ்ட் மேப் ஆஃப் ஆ எனக்கு தெரிஞ்சிச்சு.
Australia sir. Australia sir.
அண்ணாச்சி சொல்ல வந்தாரு. ரெடி.
என்ன எந்த ஊர் சொல்ற தம்பி?
Australia sir.
ஆப்கானிஸ்தான்டா அது.
Afghanistan sir.
பாரு அப்படியே பிளட்டு கொட்டி கிடக்கு பாரு.
Australia sir.
இது ஆஸ்திரேலியாவா?
இல்லை இல்லை செக் பண்ணிடுவோம் அண்ணாச்சி.
ஆ
ஆப்கானிஸ்தானா ஆஸ்திரேலியானா டக்குன்னு செக் பண்ணிடுவோம்.
ம்
Answer please.
Australia.
Australia. அண்ணாச்சி கரெக்டா?
நான் தான் sir Australia sir.
ஆ சரி, அடுத்து போடுங்க.
இந்த வாட்டி நீ ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடாது, அண்ணாச்சிக்கு தான் ஃபர்ஸ்ட்.
Okay sir.
ஆமாம் ஆமாம். Ah ம்
Okay, next question please.
Oh
Alandur.
sir Canada sir.
Canada.
என்ன பிஞ்சு கிடக்கு?
இப்படி பார்த்தோன்னே டக்குன்னு சொல்கிற.
Best five sir. Map identify பண்ணிட்டு சார்.
ஆ சரி, கனடா வேர்ல்டு மேப்பில் எங்கே இருக்குன்னு சொல்லு.
சார் நார்த் அமெரிக்காவோட டாப்பில் இருக்கு சார்.
சரி, ஆன்சர் கனடான்னு சொல்லியிருக்க.
ஆ
அண்ணாச்சி நெக்ஸ்ட் இமேஜ் ப்ளீஸ்.
இது வடபழனி.
சார் சைனா.
சைனாவா?
ஏ சைனா பெருசாக இருக்கும்டா.
ஆ
ஆ
சார் சைனா தான் சார் இது. ஸ்க்ரீனில் பார்க்கும்போது சின்னதாக இருக்குது சார்.
என்னப்பா சொல்கிற? சரி ஓகே, ஆன்சர் ப்ளீஸ்.
ம் வட ஆப்பிரிக்கா.
அண்ணாச்சி. ஆஹா அண்ணாச்சி, நம்ம டீம் இது வரைக்கும்
ஆமாம்.
சைனா.
மூணுல. சரி, Jai Abhinav, next image please.
ஆ ஆ சாலிகிராமம் இல்லையோ?
ஏ நான் நான் சொல்கிறேன் அண்ணாச்சி, ஐல ஆரம்பிக்கிற நாடுன்னு நினைக்கிறேன்.
ஐயா
ஐயப்பன் தாங்கன்னு சொல்லிடாதீங்க. ஜெய் அபினவ்ட்டே போயிடுவோம்.
ஐப்ரி ஐப்பாரிக்காவா?
Japan sir.
ஜப்பானா? நாங்கள் அயர்லாந்து நினச்சேன்.
சப்பானா?
நம்ம ரெண்டு பேருமே அவுட்.
அயர்லாந்து வேற மாதிரி இருக்கு சார். மனுஷன் இப்படி குத்துற மாதிரி இருக்கு சார்.
யார் குத்துற மாதிரி?
மனுஷன் இப்படி முன்னாடி இப்படி குத்துற மாதிரி இருக்கு சார் அயர்லாந்து.
வா,
சப்பான் இவ்வளோ சின்ன நாடா?
என்ன என்னாச்சு, ரொம்ப நாளாச்சு போய் எல்லாத்தையும் மாற்றி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆ நானும் போன மாதம் பதினாறாம் தேதி போயிட்டு இருந்தேன்.
ம் அபினவ், நம்ம நம்ம ஆன்சர் செக் பண்ணிடலாம்.
மறந்து. ம்
போடுங்க. ஜப்பான் கரெக்டு. ஆஹா, Next image please. Aha, out சுத்தம்.
ம்
அண்ணாச்சி சின்னதாக ஒரு சின்னதாக ஒரு ட்ரை பண்ணுவோமே.
இல்லை, நான் தூங்கிட்டேன்.
எந்த நாடு?
இதுவா?
ஒருத்த நாடா?
இது ஒருத்த நாடு கிடையாது, கோடா நாடு.
Sir France.
இது என்னது?
பிரான்ஸ்.
பிரான்ஸா? அடாடாடாடா, செக் பண்ணிடுவோம்.
பிரான்ஸ்.
நம்ம நம்ம ரெண்டு பேரும் ஜீரோவில் இருக்கோம் அண்ணாச்சி.
ஆ பார்த்துருவோம். ஆமாம். ஆ ah
அபினவ் five out of five France பா. அடுத்தது வாய்,
ஆ ரைட்டு, இது தெரியுங்க. ஆ தெரியுதே, நம்ம ஆப்போசிட்டில் தானே இருக்குது, நல்லா தெரியுதுல்ல.
இதுதான் அண்ணாச்சி வேணுங்கிறது.
ரொம்ப ஆப்போசிட்லையா? கேமராவா
டேய், இது சவுத் ஆப்பிரிக்கா தானே?
Sir? Germany.
Germany correct. ஆ நீ முழிச்சிருக்கியா தூங்கிருக்கியா டெஸ்ட் பண்ண. போடுங்க ஜெர்மனின்னு போடுங்க.
அண்ணா அண்ணாச்சி ஜெர்மனி சொல்லியிருக்காரு.
அப்பா எப்படி?
ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருமே சொன்னோம்.
நீ சொன்னியா அவர் சொன்னாரா?
நான் ஜெ நான் ஜெர்மனின்னு சொல்லும் போது கரெக்ட் ஜெர்மனி.
ரெண்டு பேருமே சொன்னீங்களா? அப்புறம் ரெண்டு பேரும் சொல்லியிருக்கீங்க பாருங்க.
சரி, அடுத்ததாக கரெக்டாக சொல்கிறேன். ஆ போடுங்க.
அடுத்தது
இதுதானே, இது நம்ம இமாச்சல பிரதேஷ்.
Sir Singapore sir.
போடுங்க.
ஏ எனக்கு
Singapore
but Singapore shape எனக்கு டவுட் இருக்கு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டான், கரெக்டாக இருக்கு.
Karunakaran, இதுக்கு மேலே என்னால் அசிங்கப்பட முடியாது. அடுத்தது நீங்களே சொல்லியிருக்கு சரியா?
வேணாம். அடுத்தது ஏதாவது ஒன்று ரைட்டாக சொல்லிட்டா கூட கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவோம்.
ஆ நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். இப்போ இப்போ சொல்லுவோம் பாருங்க.
அடுத்தது
ஆட துபாய் இது.
sir Ilangai sir. Sri Lanka sir.
ஆடா ஏய் அதான்டா. ஐயோ
அதாவது இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு, அதையும் சொல்லிட்டேன்.
சரி சார், அடுத்தது கண்டிப்பாக ஈஸியாக வரட்டும்.
அதில் வர அவசரத்தை தமிழ்லயே சொல்லிட்டாப்ல, இலங்கை சார்.
சரி, ஆமாம், இந்த நம்ம இந்தியாவுக்கு கீழே தொங்கிட்டு இருக்குமா அதானே இது.
அதே தான் அண்ணாச்சி.
சோ கடவுளே, சை,
ஸ்ரீலங்கா.
சூப்பர்.
இதுவும் தெரியாது இல்லையா?
Next question please.
எனக்கு தெரியும், இது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ இது எல்லாருக்குமே தெரியுமே. ஐயோ என்ன
சரி, நீ ஏதாவது க்ளூ கூட.
ஒரு குழு கொடு.
க்ளூவா சார்? இந்தியா பக்கத்தில் இருக்கு சார்.
ஆ ரைட்டு, சீனா. சரி, ஐயோ சாரி, பாகிஸ்தான்.
ஸ்ரீலங்கா சார். இன்னொரு கரெக்ட்.
இல்லை அண்ணாச்சி.
தம்பி ராஜா, டேய் நான் தான்டா பேசிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு எங்கிருந்தோ சவுண்டு வருது சார்.
ஆமாம், இது இது எப்படி எப்படி கற்றுக்கிட்ட நீ?
ஆக்சுவலி இது எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணிட்டேன் சார். இப்போ எதை பார்த்தாலும் இந்த கண்ட்ரி ஈஸியாக ஞாபகம் வந்துடுது சார்.
இந்தியா எங்கே இருக்கு?
ஆ
ம்.
எல்லாத்துக்குமே தெரியுமே சார். அது இங்கே இருக்கு சார்.